வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மனோஜ் வந்து கடனால் ரொம்பவே சிக்கி தவிக்கார். கடையுமே அவ்வளோதான் முடிஞ்சுது, இன்னமும் நம்ம கடையை திறக்கணும் அப்படின்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை போல், கடனால் ரொம்பலாம் சிக்கி தவிச்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி அலைஞ்சிட்ருக்காரு. இங்கே ஒரு புறம் ரவியை வந்து மீத்து வந்து ஒரு மாதிரி நடத்துகிறாங்க, அதிக வேலை வாங்குறாங்க. இதனால் சுருதிக்கு சுத்தமாகவே பிடிக்கல. ஏன் ரவி நீங்கள் வந்து அந்த நீத்துக்கிட்டே வேலை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்க அப்படிங்கிறாங்க. நானும் நிறைய இடத்துல வேலை எதிர்பார்த்துட்டு தான் இருக்கேன் சுருதி, கிடைக்கல. அதுபோக நீத்துவை எதிர்த்து வந்து நான் வேறு இடத்துல வேலைக்கும் சேர முடியாது. அவங்க அப்பா உண்மையிலே பயங்கரமான ஆள், நம்மகிட்ட நல்லா பேசுவாங்க. அதே மாதிரி இங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபை வேறு எங்கேயுமே வேலைக்கு சேர விட மாட்டாங்க, அப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறாங்க. நம்ம ஏன் அப்படி பண்ணணும், பேசாமல் நம்ம தனியாக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னா நம்மக்கிட்ட அந்தளவுக்கு காசு இல்லை சுதி, பேங்க் லோன் தான் ரெடி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. சரி ரவி, நம்ம பேங்க் லோனுக்கு ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அங்கங்கே பேங்க் அலையிறாங்க. அலையும் போது சுருதிக்கு அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி எங்கடி இருக்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா ரவிக்கு ஒரு லோன் விஷயமா வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. என்னடி என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. இல்லை அவர் தனியாக ரெஸ்டாரண்ட் வைக்கலான்னு பார்க்குறாரு, கையில் காசு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால லோன் கேட்டால் சரியாக இருக்குமான்னு அலையிறோம் அப்படிங்கிறாங்க. நீ கொஞ்சம் கூட கூர்லையாடி உனக்கு அப்படிங்கிறாங்க. ஏம்மா இப்படி பேசுகிற அப்படிங்கிறாங்க. இல்லை நம்மக்கிட்ட எவ்வளோ பணமும் இருக்குது, எங்ககிட்ட எவ்வளோ பணமும் இருக்கிறதுல அந்த பணத்துடைய அதிபதி நீங்கள் ரெண்டு பேரும் தானே, உங்களுக்குள்ள பணம் தானடி நாங்கள் வச்சுருக்கோம், அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ண வேண்டியதுதானே, இதில் என்ன உங்களுக்கு வந்து ஈகோ பிரச்சனை அப்படிங்கிறாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை மம்மி. ஆனால் ரவி வந்து என்ன சொல்கிறாருன்னா, நம்மளோட உழைப்பில் தான் இருக்கணும் சுருதி அப்படின்னு சொல்லிட்டு லோனு கலையிறாரு. எனக்கும் அதாம்மா சரின்னு படுது. உன் பணத்தை நாங்கள் வாங்கி நாங்கள் பிஸ்னஸ் பண்ணால் ஒரு வேளை அந்த பிஸ்னஸில் நாங்கள் தோற்றோ போனாலோ இல்லை ஏதோ பண்ணிட்டாலோ நீ குறை சொல்லுற மாதிரி இருக்கும் மம்மி. இதே இது எங்கள் காசுனா தோற்றாலும் ஜெயித்தாலும் நாங்கள் நிமிர்ந்து நிற்கலாம், அதான் மேட்ரு அப்படிங்கிறாங்க. என்னடி நீ பொழைக்க தெரியாமல் இருக்க, கடன் வாங்கி காலம் பத்து நாளும் வந்து வட்டி கட்டிகிட்டு இருப்பீங்களா, இஎம்ஐ கட்டிகிட்டு இருப்பீங்களா, அது சரி வராது, நான் சொல்கிறத கேளு, மாப்பிள்ளையை வீட்டுக்கு கூப்பிட்டு வா, என்ன எவ்வளோ பணம்னாலும் நான் அப்பாட்ட வாங்கி தரேன், என்ன அப்பாட்ட நீ கேட்கணுன்னு கூட அவசியம் இல்லை, வீட்டுக்கு மட்டும் வா. ஏங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க, அவங்களுக்கு இது மாதிரி லோனுக்கு பணம் அலையுதாங்க, சரி வராதுங்க, அதனால தான் நான் வர சொன்னேன், நீங்கள் பணத்தை கொடுங்கன்னா கொடுக்க போகிறாரு, முடிஞ்சே போச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை மம்மி யாரோட பணமும் எங்களுக்கு வேண்டாம், ஃபோனை வை ரவி வராரு அப்படிங்கிறாங்க. என்ன ரவி மேனேஜர் என்ன சொன்னார் அப்படிங்கிறாங்க. சுதி நம்ம எங்கே போனாலுமே வேலை வேலைக்கு ஆகாது போல், நீங்கள் வந்து வாசுதேவன் அவருடைய மருமகன் தானே அப்படிங்கிறாரு. ஏன் இதுக்கு முன்னாடி எல்லா பேங்க்லேயுமே நம்மளை சுற்றி இருக்க பேங்க்கில் பூரா உங்கள் அப்பா சொல்லி வச்சுருக்கிறாராம், லோன் நீங்கள் கொடுக்க வேண்டாம், எனக்கே நிறைய வசதி இருக்குது, ஆனால் என் மாப்பிள்ளை வந்து என்றைக்காவது உங்கள் பேங்க்கு வரக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃபோட்டோவை கொடுத்து எங்கள் அப்பா சொல்லி வச்சுருக்கிறாராம். அவங்களுக்கு லோன் எதுவும் கொடுக்க வேண்டாம், அவங்களுக்கு பணம்னா நான் கொடுத்துருவேன், கோடிக்கணக்கில் என்கிட்ட பணம் இருக்குது, ஆனால் என் மருமகன் என்கிட்ட வாங்க மாட்டேக்காரு, வீம்புக்கு வந்து லோனுக்கு வருவார், நீங்கள் அப்படி வரும் பட்சத்தில் அவரை வந்து திருப்பி அனுப்புனீங்கன்னா என்கிட்ட வந்துடுவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார் போல்.
என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. அதான் எங்கள் மம்மி இந்த அளவுக்கு பேசுதோ அப்படிங்கிறாங்க. என்ன பேசுனாங்க அப்படிங்கிறாங்க. மாப்பிள்ளையை கூட்டு வா, நான் எவ்வளோ பணம்னாலும் அப்பாட்ட வாங்கி தரேன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே ரொம்ப சோகமாக வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ ரவியை பார்த்துட்டு மீனா கேட்குறாங்க, ஏன் ரவி ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. உடனே சுருதி சொல்கிறாங்க, அது இல்லை மீனா, நாங்களும் தனியாக ரெஸ்டாரண்ட் வச்சிடலாம் அப்படி இப்படின்னு அலையிறோம், ஒன்றும் வேலைக்காகலை. எங்கே லோனுக்கு போனாலும் எங்கள் அப்பா வந்து சொல்லி வச்சுருக்கிறாரு, நீங்கள் லோனை கொடுக்காதீங்க, பணம் நான் கொடுத்துருவேன் என் மருமகனுக்கு என் மகளுக்கும், அவங்க வந்து என்கிட்ட வாங்க மாட்றாங்க, கேட்டால் சுயமரியாதை அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க, அதனால் எனக்காக ஒரு உதவி செய்யுங்கன்னு சொல்லி எல்லா மேனேஜர்ட்டும் பேசி வச்சுருக்காங்க. ஒரு பக்கமும் எங்களுக்கு லோன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இந்த செய்தி அண்ணாமலைக்கு கேட்டுருது. கேட்டவுடனே அண்ணாமலை ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே என்னப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாரு. இல்லைடா, என் பையங்க நீனும் ரவியும் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, நான் ரிட்டையர்ட் ஆன அப்புறம் அந்த பணத்தை உங்கள்கிட்ட நான் பிரித்து தந்திருக்கணும், நான் முட்டாள்தனம் பண்ணிட்டேன், மனோஜை கொண்டு அதை கொடுத்துட்டேன், அவனும் கொண்டு ஏமாந்துட்டோம்னா கடைசியில் நம்மளை ஏமாற்றிட்டு கடை வச்சுருக்கான், இப்போ அவன் கடனாகி போச்சு அப்படின்னு சொல்லி மொத்தத்தில் அவன் நம்மளை ஏமாற்றினான், அவனா இன்னொரு ஆள் ஏமாற்றிட்டு போகிறாங்க, இப்படி தான் நடக்கு. ஆனால் ரவியை பாரு, தனியாக ஒரு ரெஸ்டாரண்ட் வைக்கணும், ஏதாவது ஒரு ஹெல்ப்பு கிடைக்குமான்னு அலைகிறான், அவனுக்கு யாரும் ஹெல்ப் பண்ணது மாதிரி இல்லை. அந்த வாசுதேவன் வேறு என்ன பிடிக்காதனால வச்சு பண்ணுறாப்புல, ம் என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. என்னப்பா வாசுதேவன் பண்ணுறாரு அப்படிங்கிறாங்க. டேய் ரவி லோன் கேட்க போகிற இடத்துலலாம் லோன் கிடைக்கக்கூடாத அளவுக்கு பண்ணுறானா அப்படிங்கிறாங்க. உடனே முத்துக்கும் ஒன்றும் செய்ய முடியாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டேய் ரவி எதுவும் நினைக்காதடா அப்படிங்கிறாங்க. நான் என்னத்தை நினைக்க, நம்ம வந்து இப்போ இப்போ நம்ம வந்து பிறந்த பிறப்பே சரியில்லை அப்படிங்கிறாங்க. உடனே என்னடா இப்படி சொல்கிற அப்படிங்கிறாங்க. பிறகு என்ன, நம்ம வந்து ஒரு சாதாரணமாக கரெக்டாக பணத்தை கட்டிடுவோம் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன், ஆனால் லோன் தர மாட்றாங்க, நீங்கள் உங்கள் மாமனார்ட்ட வாங்குன்றாங்க. மாமாட்ட வாங்குறதுக்காக இருக்கும் அப்படின்னு இருக்கும்போது மனோஜ் வர்றாரு. டேய் உன் மாமனார்ட்ட பணம் வாங்குறதை பற்றி என்னடா இருக்குது, உன் மாமனார்ட்ட நிறைய இருக்குது, வாங்க வேண்டியதான். நானே எங்கள் மாமனார்ட்ட பணம் வாங்கலாம்னு நினைக்கிறேன், அவர் போய் சேர்ந்துட்டார், இப்போ பணத்துக்கும் வழி இல்லாமல் வந்து முழிச்சிட்டு கிடக்கோம் அப்படிங்கிறாங்க. டேய் முதல்ல வாயில் வந்தெல்லாம் பேசாத, நம்ம ஒன்று பணம் ஆரம்பிக்கணும்னா நம்ம பணமாக இருக்கணும், அது இன்னொருத்தவங்க பணத்தை வச்சு நம்ம தொழில் ஆரம்பிச்சா சரியாக இருக்காது. ஒரு நாளில் ஒரு நாள் என் பணத்தால் தான் நீங்கள் உருவாகுனீங்கன்னு சொன்னாலும் அன்றைக்கி நம்மளால் நிமிர்ந்து நிற்க முடியாது. அது போக உடனே என் பணத்தை தா அப்படின்னு கேட்டாலும் உடனே கொடுக்க முடியாது. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. இதே இது நம்ம பணத்தில் ஆரம்பித்தோம்னா தோற்றாலும் ஜெயித்தாலும் அந்த கெத்து குறையாது அப்படிங்கிறாங்க. கெத்தாவது கெத்தாவது உன் மாமனார்ட்ட நீ சொல்லி பணத்தை வாங்கி இப்போ ரெஸ்டாரண்ட் வைப்பியா, இப்படி கிடந்து இது பண்ணிகிட்டு இருக்க, உன்னைய மாதிரி மாமனார் மட்டும் எனக்கு லோக்கலில் இருந்தாங்களோ நான்லாம் எங்கேயோ போயிருப்பேன், அவங்கள வச்சே நான் எங்கேயோ போயிருப்பேன், மற்றபடி இவ்வளோ கஷ்டம்லாம் பட்டிருக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்பா பணத்தை வச்சுக்கிட்டு மாமனார் பணம்னு சொல்லி அந்த ஃபர்னிச்சர் கடையை ஆரம்பித்தேன், என்ன ஆகி போச்சு, ஜெயிச்சிட்டியா அப்படிங்கிறாங்க. டேய் அப்பா தந்த பணம் பெரிய பணம்லாம் கிடையாது, வெறும் இருபத்தெட்டு லட்ச ரூபா தான். ஆனால் வந்து இருபத்தேழு லட்ச ரூபா தான். ஆனால் வந்து உங்கள் மாமனார்ட்ட கோடிக்கணக்கில் இருக்குது, அதுக்கு அதிபதி நீ மட்டும்தான், இப்படிலாம் வாய்ப்பு இருந்துச்சுன்னா அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. அண்ணியும் பெரிய பணக்காரங்க தானே அப்படிங்கிறாங்க. டேய் ரோகிணி பெரிய பணக்காரி தான், ஆனால் இன்றைக்கி நிலமையில அவள் சொத்து லாக்கில் இருக்குது, இல்லைன்னா தான் நான் வந்து உங்கள்கிட்ட இப்படியே பேசிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னுட்டு இருக்கும்போது, டேய் மனோஜ் கொஞ்சம் வாய் வச்சுட்டு சும்மா இரு, மனோஜே மனோஜ் அவன் ரவியே ரொம்ப வெக்கையில் இருக்கான், பிறகு ஒரு காட்டு காட்டி விட்டுற போகிறான் அப்படிங்கிறாங்க. உடனே ஆமாம் காட்டிட்டு காட்டினா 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 அப்படின்னு சொல்லிட்டு ரூம் பார்த்து போயிடுறாங்க. மறுநாள் காலையிலே விடியுது. மனோஜுக்கு நிறைய கடன்காரங்க காலையிலே ஃபோன் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்துட்டு நம்ம கடைக்கு போனால் கடைக்கு வந்துடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. சரி கடைக்கு வந்தாலும் சமாளிக்க தான் செய்யணும், என்ன பண்ணுறது, சந்தோஷ் சாருக்கு பணம் கட்டணும், சப் டீலரு பணம் கேட்காங்க, நம்ம கையில் பணம் இல்லை, வியாபாரமும் ஒழுங்காக ஆகலை, அது போக அந்த முத்து மாதம் மாதம் கணக்கு வேறு கொடுக்கணுங்க அப்பாட்ட, என்னத்தை சொல்லணும் ஒன்றும் புரியாமல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது தான் ரவிக்கு அவன் மாமனார் எவ்வளோ நாளும் பணம் கொடுக்குறாங்கிறாரு. ஆனால் ரவி போக மாட்றான் கடன் வாங்க. சரி ரைட்டு, நம்ம ரவி பேர் சொல்லி நம்ம பணத்தை ஆட்டையை போட்டுற வேண்டியதான், நம்ம நாசுக்காக பேசி கொடுத்துட வேண்டியதான், வேறு வழி கிடையாது. நம்மளுக்கு இப்போ முப்பது லட்ச ரூபா அவசியமாக இருக்குது. இந்த முப்பது லட்ச ரூபாயை நம்ம சுருதி அப்பாக்கிட்ட போய் அம்மாட்டையும் கேட்டுருவோம், கேட்டால் ரவி தான் கேட்க சொன்னான்னு சொல்லிடுவோம் அப்படின்ட்டு போகிறாரு. போனோடனே வாட்ச்மேன்ட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் வந்து ரவியோட அண்ணன் வந்திருக்கேன், உங்கள் பெரிய மருமகன் வந்திருக்குன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. உங்கள் பெரிய மருமகன் மனோஜ் வந்திருக்காரு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் சுதா, மனோஜ் எதுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க மனோஜ் வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. எந்த மனோஜ் அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை மூத்த பையன் அப்படிங்கிறாங்க. ஒருவேளை அந்த பிள்ளை மலேசியாக்கார பிள்ளை வந்து மாசமாக இருக்குமோ அப்படிங்கிறாங்க. தெரிலங்க அப்படிங்கிறாங்க. சரி வர சொல்லு அப்படிங்கிறாங்க. மாமா வணக்கம், அத்தை வணக்கம் அப்படிங்கிறாங்க. மாமான்னு சொன்ன முழிக்காரு. ஆ சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. உங்களை தான் பார்க்க வந்தேன், எங்கள் தம்பி ரவி ரெஸ்டாரண்ட் வைக்கிறதுக்கு அங்கங்கே அலைஞ்சிட்ருக்கான். ம் அவன் உங்கள்கிட்ட கேட்கறதுக்கும் ரொம்ப வெக்கப்படுதான். நீங்கள் அவனுக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்து உதவினீங்கன்னா அவன் பெரிய ரெஸ்டாரண்ட் வச்சுருவான், உங்களுக்கு வந்து ஒரு காலத்துக்கும் நன்றியாக இருப்பான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் வாசுதேவன் சொல்கிறாரு, நான் இதைத்தான் சொன்னேன், இப்போ நீங்கள் வந்து சொல்கிறீங்க, நான் சொல்லும் போதெல்லாம் மாப்பிள்ளை கேட்கல, சரி இப்போ மாதிரி புத்தி வந்து அண்ணன் சொல்ல கேட்கார, ஐம்பது லட்சம் இல்லை ஒரு கோடி ரூபா நான் கொடுக்கேன், நல்ல மாதிரி தொழில் பண்ணி ஜெயிக்க சொல்லுங்கள், சந்தோஷம்தான், என் மருமகனும் மகனும் நல்லா தான் சந்தோஷம் தானே அப்படிங்கிறாங்க. உங்கள் மனசு யாருக்கு வராது, அவன் நேரடியாக வாங்க மாட்டான், அவன் கூச்ச சுபாவம், என்கிட்ட தாங்க நான் அவன்கிட்ட கொடுத்துருந்தேன் அப்படிங்கிறாங்க. சரி மருமகனே நாளைக்கு நான் தந்துடுறேன், நாளைக்கு பத்து மணிக்கு வந்து வாங்கிக்கிடுங்க, எவ்வளோ பணம் வேணும்னு கேட்டீங்க அப்படிங்கிறாங்க. ஒரு ஐம்பது லட்சம் கொடுங்க அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, எழுபத்தஞ்சி லட்ச ரூபாயை தாரேன், அதை வச்சுக்கிட சொல்லுங்கள், அதை வச்சு தொழில் பண்ண சொல்லுங்கள், மேலும் பணம் கேட்டால் சொல்லுங்கள் நான் தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்கு நினைக்காரு, இந்த பணத்தை நான் எங்கே ரவி கொடுக்க போகிறேன், ரவியும் உங்கள்கிட்ட சரியாக பேச போகிறதில்ல, நீங்களும் பேச போகிறதில்ல, ஆக நீங்கள் ரவி கொடுத்த மாதிரி நினைக்க போகிறீங்க. இந்த மனோஜ் என் கடத்தெல்லாம் அடைச்சிட்டு நிமிர்ந்து இருக்க போகிறேன், அன்னைக்கு தெரிஞ்சாலும் ஏன் அப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கும்போது உங்கள் பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்காங்கன்னு கொடுத்து முடிச்சிடலாம், ரைட்டு.
ஏக ஜாலி அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ரெடியாக போகுது அப்படின்னு நினச்சிட்டு வெளியே கிளம்பி வராரு. அப்போ சுருதிக்கு அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி என்னடி உன் புருஷன் வந்து திடீர்னு இப்படி இறங்கி வந்துட்டார் அப்படிங்கிறாங்க. என்னது இறங்கி வந்துட்டார் அப்படிங்கிறாங்க. இல்லை முதல்ல பணம் எதுவும் வாங்கிக்கிறீங்களா, தொழில் எதுவும் பண்ணி தரணுமாங்கும்போது வேண்டாம் வேண்டான்னாரு. இப்போ வாண்டடா அவங்க அண்ணனை அனுப்பி விட்டு பரவாயில்ல, இப்போ மாது மருமகனுக்கு புத்தி வந்துச்சே நல்ல புத்தி அப்படிங்கிறாங்க. மம்மி என்னத்த நீ பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. கரெக்டாக தாண்டி பேசிக்கிட்டு இருக்கேன், அவங்க அண்ணனை அனுப்பி பணம் கேட்டிருக்காருல ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க மாப்பிள்ளை அப்படிங்கிறாங்க. யார் முத்துவா அப்படிங்கிறாங்க. முத்தையா அண்ணன்னு சொல்கிறோம், அது போக முத்துலாம் நம்ம வீட்டு பக்கத்தில் வர முடியுமா அப்படிங்கிறாங்க. அப்போ யார் வந்தா அப்படிங்கிறாங்க. வேறு யார், மலேசியாவிலேருந்து பொண்ணுக்கிட்டு இருக்காம்ல மனோஜ், அவன் தான் வந்தாப்புல. வந்துட்டு என் தம்பி வந்து பணம் கேட்க கூச்ச போகிறான், அதனால் பணத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி வாங்கினாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட சுருதி அதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படிங்கிறாங்க. நான் உனக்கு வேணால் நம்ம வீட்டுக்கு கேமரா பதிவு அனுப்புகிறேன் பாருன்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. இதை பார்த்துட்டு சுருதி பயங்கர கடுப்பாயிருந்தாங்க. கடுப்பாயிட்டு ரவிக்கு கால் பண்ணுறாங்க. ரவி நீ வந்து பணம் வேண்டாம் பணம் வேண்டாம் எங்கள் வீட்டில் அப்படின்னு சொன்னேன். சரி ரைட்டு உன் சுயமரியாதைன்னு நினச்சேன். அதுபோக எங்கள் வீட்டில் நான் கேட்கட்டுமான்னு சொல்லும்போது கூட வேணாம், கல்யாணம் முடிச்ச வீட்டில் பணம் வாங்குறது நல்லா இருக்காது அப்படின்னு சொன்னேன். நானும் சரி ரைட்டு ரவி பயங்கரமான கேரக்டர் அப்படின்னு நினச்சேன். இப்போ நான் உங்கள் அண்ணனை அனுப்பி எங்கள் வீட்டில் பணம் வாங்கியிருக்க அப்படிங்கிறாங்க. எங்கள் அண்ணனா? எங்கள் அண்ணன் யார்? ரவியா நம்ம முத்துவா அப்படிங்கிறாங்க. முத்து இல்லை மனோஜ் அனுப்பி நீ கேட்டியா அப்படிங்கிறாங்க. நான் எங்கே கேட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்லை மனோஜ் தான் போய் கேட்டாரா, நீ வந்து ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு ரவிகிட்ட சொல்லி ரவி என்கிட்ட சொல்லி விட்டான், நீ என்கிட்ட பணத்தை கொடுங்க நான் கொடுத்ததுன்னு சொன்னாங்க, நீ ஐம்பது லட்ச ரூபா கேட்டியோ அப்படிங்கிறாங்க. நான் எங்கே சுற்றி கேட்டேன், நான் அப்படி கேட்பனா அப்படிங்கிறாங்க. அதானே நீ இப்படிலாம் கேட்க மாட்டியே அப்படிங்கும்போது இங்கே ரவிக்கு சரியான கடுப்பாகுது. இந்த மனோஜ் ஏன் தேவையில்லாத வேலை பார்க்குறான், ரொம்பலாம் கடுப்பு கிளப்பிட்டு இருக்கான், சுருதி நீ முதல்ல வீட்டுக்கு வா அப்படிங்கிறாங்க. சுருதி ரவி வீட்டுக்கு வராங்க. இங்கே மனோஜுக்கு வந்து விஜயா வந்து பால் காப்பி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. வந்தோடனே மனோஜ் ஏய் எந்திரிடா அப்படிங்கிறாங்க. உடனே உட்காந்துருக்கணும் ஏன் எந்திரிக்க சொல்லுது அப்படின்னு சொல்லி விஜயா கே கேட்குறாங்க. அம்மா நீங்கள் வேறு எதுவும் பேசாதாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து வாங்கிக்கிட்டு ஒரு போடு போடுதாரு. பொத்துன்னு விழுதாரு. விழுந்து படியில் வாசப்படியில் விழுந்து உருண்டு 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 போகிறாரு. டாபார்னு இடுப்பு முறிஞ்சு போகுது. எம்மா எப்பா எம்மா எப்பான்னு கத்துறாங்க. உடனே எல்லாருமே தூக்கி பிடிக்கிறாங்க. உடனே என்னாச்சு என்னாச்சுன்னு பார்க்கும்போது எனக்கு முடியலை எனக்கு முடியலை, ரவி வந்து கடுப்பில் இப்படி பண்ணிட்டான் அப்படிங்கிறாங்க. என்ன கடுப்பு கிளம்புறதெல்லாம் நீ தான்டா, அவன் நீ வசமாக வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. எனக்கு முடியலை முடியலைங்கிறாங்க. உடனே ர மனோஜை வந்து ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போய் சேர்க்காங்க. அங்கே போய் பார்க்கும்போது தெரியுது இடுப்பு நொறிஞ்சு போகுது. கிட்டத்தட்ட மனோஜ் வந்து ரெண்டு மாதத்துக்கு எந்த வேலையும் செய்யக்கூடாது, வீட்டில் தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் மனோஜ் ரொம்ப கடுப்பாகிறாரு. நான் வீட்டில் இருந்தால் எப்படி கடன் அடைக்கிறது, கடங்கப்பா கடன்காரங்க பூரா கடையை டோட்டலாகவே எடுத்துப்பாங்களே, இன்னும் அவ்வளோதான், நான் கடைக்கு போக முடியாதா, டீலர்ஷிப்பு கேன்சல் ஆயிருமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே புலம்புறாங்க. இப்படி இருக்கும்போது ரோகிணிக்கு பயங்கர சந்தோஷம். நைட்டு இன்னும் மனோஜ் கடைக்கு வர மாட்டாங்க, நம்ம கல்லால் இருந்து வியாபாரத்தை நல்லா டெவலப் பண்ணிவிட்டு இந்த அங்கிளுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்காங்க.
இனி என்ன நடக்கும் இந்த விஜயா வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.